2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஸ்பேடெக்ஸ் எனப்படும் விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்கும் தொழில்நுட்பம் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா வசம் மட்டுமே உள்ளது. அதில் நான்காவது நாடாக நடத்தி காட்டி சாதனை படைக்கும் முயற்சியில் இந்தியாவின் ISRO விண்வெளி மையம் ஈடுபட்டுள்ளது. முதல்கட்ட சோதனை முயற்சியாக PSLV-C60 ராக்கெட்டை கடந்த டிசம்பர் 30ல் ISRO ஏவியது. இதில் வேறு சில செயற்கைக்கோள்களுடன் சேசர் மற்றும் டார்கெட் என்று இரண்டு செயற்கைக்கோள்களும் அனுப்பப்பட்டன.
PSLV C60 SPADEXMission on the go.
Plus 15 seconds.
Sleek PSLV core alone vehicle saluted against the night sky, a beautiful sight to behold.
P2 tracking.
தலா 220 கிலோ எடையுள்ள இவை பூமியிலிருந்து 475 கிலோமீட்டர் உயர சுற்றுவட்ட பாதையில் நிறுத்தப்பட்டன. இரண்டு செயற்கைக்கோள்களையும் விண்வெளியில் சுற்றி வரும் போதே ஒருங்கிணைக்க கடந்த ஜனவரி 7 மற்றும் 9ஆம் தேதிகளில் முயற்சிகள் நடந்தது. சில தொழில்நுட்ப காரணங்களால் கடைசி நேரத்தில் அவை நிறுத்தப்பட்டன. வெவ்வேறு திசையில் பயணித்த அந்த செயற்கைக்கோள்களை மீண்டும் ஒருமுகப்படுத்தும் பணி நடந்தது. 15 மீட்டர் இடைவெளிக்குள் இரண்டு செயற்கைக்கோள்களும் எதிரெதிரே நிறுத்தப்பட்டன. தொடர்ந்து 3 மீட்டர் இடைவெளிக்குள் நிறுத்தும் முயற்சி நடந்தது. இது வெற்றிகரமாக நடந்ததாக ISRO கூறியுள்ளது. இந்த முயற்சியை தொடர்ந்து இரண்டு செயற்கைக்கோள்களும் மீண்டும் அவைகளின் பழைய சுற்றுவட்ட பாதைக்கு சென்றன. அடுத்ததாக விண்வெளியில் இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையும் இணைப்பதற்கான முயற்சிகள் நடக்க உள்ளன. அதற்கு முன் தற்போதைய சோதனையின் முடிவுகள் ஆராயப்பட உள்ளது என ISRO கூறியுள்ளது. விண்வெளியில் இந்தியாவுக்கு என்று தனியாக பாரதிய அந்தரிக்ஷ் என்ற பெயரில் ஆய்வு மையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு தற்போதைய செயற்கைக்கோள்கள் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பம் பெருமளவில் உதவும். இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உருவாக்கியதை விட மிக குறைந்த செலவில் விண்வெளியில் ஆய்வு மையத்தை இந்தியாவால் நிறுவ முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.